அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே பேதுரு அவர்களை நோக்கி, நீங்கள் மனம் திரும்பி ஒவ்வொருவரும் பாவ மன்னிப்புக்கென்று இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றுக் கொள்ளுங்கள், அப்பொழுது பரிசுத்த ஆவியின் வரத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் ஆயத்தப்படுதலின் முதல் படியே. ஒவ்வொரு மனிதனும் தான் பாவி என்று உணர்ந்து அந்த பாவத்தை விட்டு விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு தேவனிடத்திலே உறுதிப்படுத்தி மனம் வருந்தி மனம் திருந்தி பாவ மன்னிப்பிற்கென்று இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்படணும். அதற்கு பின்பு நம்மளை சத்தியத்துல நடத்தும்படியே சத்திய ஆவியானவரையும் பெற்றுக்கொள்ள வேண்டும். இது எல்லாத்தையும் வெளிப்படையாக அறிவிக்கும்படி அவர்கள் ஞானஸ்தானத்தையும் பெற்றிருக்க வேண்டும். சோ இந்த மூன்று கூறுகளும் தான் தேவனை ஒரு மனிதன் சந்திக்கும்படி ஆயத்தப்படுவதற்கு அடிப்படை. இந்த மூன்று உங்களிடத்துல இருக்கிறதா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க செக் பண்ணி பாருங்க. அதாவது உண்மையான ரட்சிப்பு, உண்மையிலேயே பரிசுத்த ஆவியானவருடைய அபிஷேகம், மனம் திரும்பி எடுக்கப்பட்ட முழுக்கு ஞானஸ்தானம். சோ இந்த மூன்று விஷயங்களையும் ஒரு மனிதன் நிறைவேற்றி இருந்த தன்னுடைய தேவனை சந்திக்கிற ஒரு ஆயத்தத்திலே அவன் இருக்கிறான் என்று நம்ம எடுத்துக்கொள்ளலாம்.